ஒன்னே கால் நிமிஷத்துல ஒரு டீசர் செய்த வேலையை பார்த்தீங்களா? இன்னைக்கு குட்பேட் அக்லியுடைய படத்துடைய வியாபாரம் எந்த அளவுக்கு வந்திருக்கிறானே, கிட்டத்தட்ட அஞ்சூறு கோடிக்கு மேல வியாபாரத்துல இந்த படம் ஆயிருக்கு. தமிழ்நாட்டிலே ஆயிரம் திரையரங்குகளில் இறங்குறதுக்கு இந்த குட்பேட் அக்லி படம் அந்த டீசர் செஞ்ச வேலையை பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய வியாபாரங்கள் பெரிய லெவலுக்கு வந்துட்டுன்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கிறது இந்த குட்பேட் அக்லியுடைய படத்துடைய டீசர். சரி, இந்த டீசரை பற்றி இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு நம்பிக்கை வந்திருக்க காரணம் என்னன்னா, இந்த படத்தோட டீசரில் வந்து ஒரு ஃபேன் இண்டியா சினிமா மாதிரி இருக்கு. அல்லாமல் இந்த படத்தில் உள்ள டீசர் வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஒரு பயங்கரமான ஒரு படமாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்க, நல்ல நம்பிக்கையாக பேசியிருக்காங்க. இந்த படத்தை பற்றி நமக்கு எந்த விதமான எதுவும் கிடையாது. இந்த படம் நிச்சயமாக அஞ்சூறு கோடி மேல் வசூல் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அடிக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. இந்த படம் ஆயிரம் திரையரங்குகளில் தமிழ்நாட்டிலே ரிலீஸ் ஆக போகுதானா பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட எழுநூறு அறுநூறு எழுநூறு எண்ணூறு தியேட்டர்கள் தான் எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனால் இது ஆயிரம் திரையரங்குகளில் படத்துடைய வியாபாரம் உயர்ந்துட்டே இருக்கு. இன்னும் நாள் கழிய கழிய படம் ரிலீஸ் ஆகும் முன்னாடியே எத்தனை திரையரங்குல இனி இது ரிலீஸ் ஆக போறான்னு தெரியல. சின்ன சின்ன திரையரங்குகளில் கூட இந்த படத்துடைய உரிமையை வாங்கி ரிலீஸ் செய்ய போறான்னு தான் பேச்சு அடிபட்டிருக்கு. இன்னையும் இந்த படத்துடைய ரிலீஸ் செய்தி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கு. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேன் இண்டியா சினிமாவாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த படம் இருக்க போகிறது. வேர்ல்டு ரீச்சில் இந்த படம் வந்து பெரிய ஒரு வியாபாரம் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலையும் முழுக்க முழுக்க எல்லா வியாபாரங்களும் சரியான வியாபாரமாக பண்ணிருக்கு இந்த குட்பேட் அக்லி. ஆக மொத்தம் ஒன்னே கால் நிமிஷம் ஒரு டீசர் செய்த வேலையை பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு எல்லா டாப் ஹீரோக்களையும் எல்லா டாப் டீசர்களையும் முறியடித்து நம்பர் ஒன்ல வந்திருக்கு இந்த குட்பேட் அக்லி டீசர் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு எழுபத்தைந்து கோடி அதாவது போயிட்டது இந்த டீசருடைய ஒரு வேல்யூ பவர் வந்து. அதனால இந்த படத்துக்கு வியாபாரம் வந்து இனி படம் இறங்குறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு வியாபாரம் ஆகுமான்னு நம்மளால சொல்ல முடியாது, அதை சொல்லி திணிக்கவும் முடியாது. பயங்கரமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த குட்பேட் அக்லி படத்தை இருக்கிற. மீண்டும் ஆர் கே ரவிச்சந்திரனும் அஜித்தும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது போலதான் தனுஷ் கூட அஜித் படம் பண்ண போறது உறுதிதான். அது நிச்சயமாக நடக்கும் என்பது சந்தேகமில்லை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.